தேவன் கிருபை செய்வார். எழுதி வைங்க, அடுத்த வருஷம் நான் புத்தாண்டு நல்லபடியாக கொண்டாடுவேன். ஆமென். இந்த வருஷம் நமக்கு அப்பா வாக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஊழியத்துக்கு, இந்த ஊழியத்தை சேர்ந்தவர்களுக்கு நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஊழியத்தை சேர்ந்தவர்களுக்கு நடந்தே தீரும். ஏன்னா இஸ்ரவேல் ஜனத்துக்கு தான் கர்த்தர் சொன்னார், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று சொன்னார். நீங்கள் என் ஜனம் என்று சொன்னார். யாரெல்லாம் கர்த்தருடைய ஜனமாக இருந்தார்களோ, யாரெல்லாம் கர்த்தரை நம்பினார்களோ அவர்கள் சுதந்திரித்தார்கள். நம்பாதவர்கள் வழியில் ஆமா இழந்து போனார்கள். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, இந்த வருஷம் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அடுத்த வருஷம் கிறிஸ்துமஸும் நியூ இயரும் ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவீங்க. அநேகர் கிறிஸ்துமஸ் நியூ இயர் கொண்டாடுவதற்கு நீங்கள் காரணமாக இருப்பீர்கள். அந்த அளவுக்கு நீங்கள் செழிப்பாக இருப்பீர்கள். கையை தட்டி இதுதான் உங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். கிறிஸ்துமஸை பற்றின நினப்பு வந்தால், புத்தாண்டை பற்றி நினப்பு வந்தால், ஐயோ இந்த வருஷம் இப்படி ஆச்சே, ஐயோ அதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிறிஸ்துமஸ் நிச்சயமாகவே நீங்கள் ஆமேன் ஆமாம் அநே நீங்கள் சந்தோஷமாக கிறிஸ்துமஸ் கொண்டாடுவீங்க. அநேகர் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க. இதே தாரக மந்திரமாக மாறிடட்டும். ஆமேன். எதை பேசுகிறீங்களோ அது நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பேச பேச உங்களுக்கான காரியங்கள் உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றா கட்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆமேன். அதே போல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு, ஆமேன், இதை விட சிறப்பாக கொண்டாடுவீர்கள். அநேகர் புத்தாண்டு கொண்டாட நீங்கள் காரணமாக இருப்பீர்கள். ஆமேன். ஆமாம், அதே போல நீங்கள் அவ்வளவு செழிப்பாக இருப்பீர்கள். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். இதுதான் நடக்கும். இது இந்த ஊழியத்தை சேர்ந்தவர்களுக்கு நடந்தே தீரும். ஆமேன். கர்த்தர் போன வருஷம் வாக்கு பண்ணது கர்த்தருடைய சமூகத்திலேருந்து சொல்கிறேன், கிறிஸ்துமஸும் நியூ இயரும் நான் நல்லா கொண்டாடினேன். சரிங்களா? சந்தோஷமாக கொண்டாடினேன். அவ்வளோக்குள்ள தேவன் ஆசீர்வதிச்சார். ஆமேன். ஏன்னா அவரை தான் நம்ம நம்பி இருக்கிறோம். அவரே முழு மூச்சா நம்பி இருக்கிறோம். இந்த பிரசங்கத்தை நான் பிரசங்கிக்கிறதுனால இதை நான் ரொம்ப நம்புவேன். இது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா நானே பேசிட்டு இதை நானே நம்பலைன்னா பொய்யா பேசிட்டேன்னு அர்த்தம். நான் நம்புகிறேன், ஏன்னா இதை நான் தானே பிரசங்கம் பண்ணுறேன். எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை உண்டு. அதனால் இதுதான் நடக்கும் நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். என்ன எதிர்மறையாக இருந்தாலும் நான் அதெல்லாம் கத் பார்த்து யோ சோர்ந்து போக மாட்டேன். ஆண்டவர் கிருபையில் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார். சரிங்களா? சோறு வந்துன்னா அப்பா நீங்கள் தான்ப்பா பார்த்துக்கணும், நம்மளால முடியாது. ஆனால் நீங்கள் சொன்னது நடக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் சொன்னதுதான் நடக்கும். எப்படி நடக்கும் தெரியாது, நீங்கள் சொன்னது நடந்தே தீரும். அப்படி தான் கிறிஸ்துமஸ் சூப்பராக கொண்டாட வச்சார். நியூ இயர் ஆண்டவர் கிருபையில் நல்லபடியாக கொண்டாடும்.